விஸ்வகர்மாவின் மகனாகிய நலன் ஒரு சமயம் கங்கை கரையில் மரங்களின் கனிகளை பறித்து தின்பதும் மரக்கிளைகளில் தாவித் திரிவதுமாக இருந்தான். அப்போது சற்று தூரத்தில் ஓர் அந்தணர் சாலக்கிராமத்தை வைத்து பூஜை செய்து கொண்டிருப்பது அவன் கண்களில் பட்டது. மெதுவாகச் சென்று விளையாட்டுத்தனமாக அந்த சாலக்கிராமத்தை எடுத்து கங்கை நீரில் வீசி எறிந்து விட்டான். கோபம் கொண்ட அந்த அந்தணர், நீ தண்ணீரில் எதை எறிந்தாலும் அது மூழ்காமல் மிதக்கட்டும் என்று சாபமிட்டார். அதனால்தான் கடலில் நலன் வைத்த கற்கள் மூழ்கிவிடாமல் நின்றன. தனுஷ்கோடியில் இருந்த ராமர் கோவிலில் அமைக்கப்பட்டிருந்த ராமர், சீதை, லட்சுமணர் ஆகியோரது சிலைகளுடன் ராமன் பயன்படுத்திய பாறைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. பூரி ஜெகநாதர் கோவில், குஜராத் துவாரகா கிருஷ்ணர் கோவில் மற்றும் ரிஷிகேஷ், பத்ரிநாத், அலகாபாத், திரிவேணி சங்கமம் ஆகிய இடங்களில் காணப்படும் மிதக்கும் பாறைகள் ராமேஸ்வரத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்டவையே. புதுச்சேரியில் உள்ள அனுமன் கோவிலிலும் இது மாதிரியான மிதக்கும் பாறைகளை நாம் காணலாம்.